SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதம், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு, சரிங்களா? வியாழக்கிழமை அன்னைக்கு ஆடி அமாவாசை, சரிங்களா? இந்த ஆடி அமாவாசை மிக மிக சிறப்பான ஒரு தினமா வந்து அமையுது. இன்று புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் வந்து குரு பகவானுடைய நட்சத்திரம், சரிங்களா? இந்த ஆடி அமாவாசை நாளில் ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தாய் தந்தைக்கு தர்ப்பணம் வந்து அவங்களுடைய திதிக்கு ஒவ்வொரு வருடத்திற்கான ஒரு திதி வரும் இல்லையா? அவங்க மறைந்த ஒரு நாள், அந்த நாள் தான் வந்து திதி வருது. அந்த திதி வந்து கொடுக்காம எந்த நாள்ல வந்து அவங்க அவங்க வந்து வைகுண்ட பதவி அடைந்தார்கள் அப்படிங்கிறது வந்து தெரியாமலே இருப்பாங்க ரொம்ப பேர். அப்போ இவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஆடி அமாவாசை நாளில் தர்ப்பணங்கள் கொடுப்பது மிக மிக சிறப்பு. ஒரு வருடம் முழுவதும் நம்மளால வந்து கொடுக்க முடியல, அப்போ இந்த நாள் வந்து நம்ம கொடுத்துட்டோம்னா நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே இந்த நாள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, மேலுலகத்திலிருந்து அவர்களுடைய ஆன்மாக்கள் நம்முடைய இல்லங்களை தேடி வரும், அதாவது நம்ம வீட்டை தேடி வரும். ஆடி அமாவாசை நாள்ல வீடை வந்து சுத்தம் பண்ணுங்க. முதல் நாளே சுத்தப்படுத்திட்டு ஆடி அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணங்கள் செய்வதன் மூலமாக மிகப்பெரிய குடும்பம் வளர்ச்சி அடையும், சரிங்களா? தொழிலில் வந்து முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே அகலும். பொருளாதாரத்துல சிறு சிறு சிக்கல்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சிக்கல்கள் எல்லாமே விலகும். வீட்டில் வந்து குழந்தைங்க வந்து வயசாகுது, மேரேஜுக்கு வந்து எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம், திருமணம் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் பார்க்குறோம், இந்தோ இந்தோங்கிறாங்க, கடைசியில் கரெக்டாக முடிவாக மாட்டேங்குது. வீட்டில் சுபகாரிய நிகழ்வுகள் எல்லாமே ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணோம்னா அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வருது. இப்படி பலவிதமான சிக்கல்கள் வந்து மாட்டிட்டு சுத்திட்டு இருப்பாங்க, சரிங்களா? இதுக்கு எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் என்னன்னா, உங்களுடைய முன்னோர்களை நினைத்து கரெக்டா அவங்களுடைய அவங்க மறைந்த அந்த திதியில் தர்ப்பணங்கள் கொடுக்காம இருக்கிறது தான் இந்த பிரச்சனைகள் அனைத்துக்குமே காரணம், சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சரிங்க அந்த டேட் எனக்கு தெரியல, அப்ப என்ன பண்ணுங்கன்னா வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை நாளில் நீங்க உங்களுடைய முன்னோர்களுக்காக தர்ப்பணம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய குறைகள் அனைத்துமே தீரும். முன்னோர்களுடைய ஆசிகள் கிடைக்கும். யாருடைய ஆசீர்வாதங்கள் வந்து நம்ம கிடைக்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லைங்க. நம்முடைய தாய் தந்தையின் ஆசீர்வாதம் கிடைப்பதுதான் மிகப்பெரிய அற்புதமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் தான் நம்முடைய குலதெய்வமே வந்து நம்மளுடைய நமக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணணும். அம்மா அப்பா வந்து நம்ம மேல அவ்வளவு பாசமா இருப்பாங்க. அவங்களுடைய மனசு போன்ற மாதிரியான சில விஷயங்கள் வந்து பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலமாக நம்முடைய குலதெய்வத்தினுடைய கோபத்திற்கும் நம்ம ஆளாகக்கூடிய சூழல்கள் எல்லாமே எல்லாமே விலகும். அப்போ முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணங்கள் நீங்க ரெகுலராக பண்ணுங்க. குலதெய்வ அதாவது முன்னோர்களுடைய ஆசிகளையும் பெறுங்கள், குலதெய்வத்துடைய ஆசிகளையும் பெறுங்கள். தொழிலில் முன்னேற்றம் அடையுங்கள். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்வுகள் அனைவரும் நல்ல சந்தோஷமாக வந்து வாழலாம். இன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்குங்க, சரிங்களா? இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு புனர்பூச நட்சத்திரம். புனர்பூசம் வந்து குருவுடைய நட்சத்திரம், சரிங்களா? அப்போ இந்த தர்ப்பணம் தருவதன் மூலமாக குருவினுடைய சாபங்களும் ஆஹ், சாபங்களும் உங்களை விட்டு அகலக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு நாளாக இந்த ஆடி அமாவாசை அமைகின்றது. ஆடி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணங்கள் பண்ணுங்க. வீட்டில் உங்களுடைய தாய் தந்தையை நினைத்து படையல் போட்டு காகத்திற்கு உணவு வைத்து விட்டு அதற்கப்புறம் வந்து நீங்க சாப்பிடுங்க. மிகப்பெரிய அற்புதமான பலன்கள் உங்களுக்கு அள்ளி தருவார் இறைவன். இதுவரைக்கும் ஆடி அமாவாசை பற்றிய அஹ், சில விளக்கங்கள் எல்லாமே பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.